அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் பிரீத்தி தேவி என்கின்ற திருநெல்வேலி மாவட்டத்தைச் சார்ந்த வீரமாணிக்கபுரம் கிராமத்தைச் சார்ந்த மாணவி பிரீத்தி தேவி என்பவர் மூன்றாம் ஆண்டு அக்ரி பிஎஸ்சி படித்து வருகிறார். இந்த நிலையில் அந்த கல்லூரி நிர்வாகம் சில தினங்களுக்கு முன்பு மாணவி பிரீத்தி தேவி மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவித்ததை அடுத்து கல்லூரி மாணவி பிரீத்தி தேவியினுடைய இறப்பில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாக கூறி பெற்றோர்கள் மற்றும் நெல்லை மாவட்டம் வீரமாணிக்கபுரத்தைச் சார்ந்த கிராம மக்கள் மூன்றாவது நாளாக இன்று உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கல்லூரி மாணவி பிரீத்தி தேவியினுடைய இறப்பிற்கு நீதி வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. பல்வேறு இயக்க தலைவர்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். கல்லூரி மாணவி பிரீத்தி தேவிக்கு நீதி கிடைக்கவும் இந்த போராட்டம் வெற்றியடையவும் மள்ளர் சேனையினுடைய நிறுவன தலைவர் சோலை பழனிவேல் ராஜன் அவர்கள் கலந்து கொண்டு அந்த மக்களிடத்திலே உண்மையை கேட்டறிந்தார்.